அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி பௌர்ணமியானது எப்போது வருகிறது என்று பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பதினஞ்சாம் தேதி என்று ஞாயிற்றுக்கிழமை தினமான அன்று கார்த்திகை மாதத்தின் கடைசி பௌர்ணமியானது வர இருக்கின்றது. பௌர்ணமி என்பது சந்திர பகவானுக்குரிய தினமாகும். கார்த்திகை பௌர்ணமி என்பது சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வரும் நாளாகும். பௌர்ணமி நாளில் சிவபெருமானையும் அம்பிகையுமே முருகப்பெருமானையும் சத்தியநாராயணனையும் வழிபடுவது மிகச் சிறப்பானதாகும். குறிப்பாக மனக்குழப்பம் உள்ளவர்கள் பௌர்ணமி வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி என்பது மிக முக்கியமான நாள் என்பதால் இந்த நாளை அனைத்து பக்தர்களுமே தவறவிடாமல் ஒரு சில குறிப்பிட்ட வழிபாடுகளை நீங்கள் செய்து வந்தால் அவர்களின் வாழ்வில் மிக பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்பது நம்பிக்கைங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்துட்டு இப்போ அனைவருமே இந்த ஆண்டின் நிறைவான டிசம்பர் மாதத்தில் இருக்கின்றோம். இன்னும் சில நாட்களில் இந்த ஆண்டு நிறைவடைந்து அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கப் போகிறது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிறைவடைய போகிறது என்ற உணர்வும் மனதிற்கு வந்து வந்து செல்கின்றதுங்க நமக்கு அனைவருக்குமே. இந்த ஆண்டின் நிறைவான நிறைவாக வரும் ஒவ்வொரு விஷயமுமே எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதாகவே உள்ளது. அப்படி இந்த ஆண்டின் கடைசி பௌர்ணமியும் அனைத்து அன்பர்களிடம் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது என்ன என்று பார்க்கலாம். பொதுவாகவே பௌர்ணமி என்றதுமே அனைவருக்குமே நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை கிரிவலம்தான். பௌர்ணமி நாளில் விரதமிருந்து இந்த கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வேண்டுவதை பலருமே வழக்கமாக கொண்டுள்ளோம். ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் அதாவது லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து எல்லா இடங்களிலுமிருந்தும் திருவண்ணாமலை தலத்திற்கு சென்று வருவது ஒரு வழக்கம்தான். இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி என்பதாலும் இந்த ஆண்டின் கடைசி பௌர்ணமி என்பதாலும் கிரிவலம் செல்வதற்கு எப்போது விட மிக அதிகமான பக்தர்கள் செல்வார்கள். டிசம்பர் பதினாலாம் தேதி மாலை நாலு மணி பதினேழு நிமிடங்களிலிருந்து துவங்கி டிசம்பர் பதினஞ்சாம் தேதி பகல் மூன்று மணி பதினாலு நிமிடம் வரை இந்த பௌர்ணமி திதியாக திதியானது உள்ளதுங்க. இது கார்த்திகை மாதத்தின் நிறைவு நாளும் ஆகும். இந்த நாளில் பஞ்சாஸ்திர தீபமும் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பானதாக சொல்லப்படுகிறதுங்க. சிவபெருமான் ஜோதி வடிவமாக தோன்றி திருநாளை திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுவதை போன்று மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்த நாளை வைணவர்கள் விஷ்ணு கார்த்திகை என்ற பெயரில் கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் ஏற்றப்படும் தீபத்திற்கு பஞ்சாஸ்திர தீபம் என்றே சொல்லப்படுகிறதுங்க. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவும் சிறப்புங்க. மகாவிஷ்ணு உலகிற்கு ஒளி கொடுத்து உலகை காத்த தினம் என்பதால் இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய வாழ்வும் ஒளிமயமாகும் என்றே சொல்லலாம். அதேபோல் ஒன்பது நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் நவகிரகங்களில் ஏற்படும் தோஷங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி செல்வ வளம் பொங்குங்க. பௌர்ணமி என்பதால் இந்த நாளில் வீட்டில் சத்தியநாராயண பூஜை செய்து வழிபடலாம். அப்படி வழிபடுவது என்பது ஓராண்டு முழுவதும் சத்தியநாராயண பூஜையை செய்த பலன் நமக்கு கிடைக்கும் என்றே சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற கடைசி பௌர்ணமி தினத்தை அனைவருமே மிஸ் பண்ணிடாதீங்க சகோதரிகளே. இனிதே வளம் பெற்று நலமுடன் வாழ்க. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.